தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன் தான் அர்த்தம். நீ பேரை தான் மாற்றலாம், சமூக நிலைமையை என்ன சொல்லி மாற்றுவ? இல்லை புராணத்தில் எழுதி வச்சிருக்கிற கதையை நீ மாற்ற முடியுமா? தேவேந்திர குல வேளாளருங்கிற பேருக்கு இருக்கிற கதையை நம்மளால மாற்ற முடியுமா? புராணத்தை மாற்ற முடியுமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்கள்.
ஆ சார் ஒன்றும் இல்லை சார், ஒரு நேஷ்னல் கமிஷன் பேப்பர் ஒன்று போட்டிருக்கீங்க சார்.
ஆமாம் மேடம், இந்த தேசிய ஆணையத்தில் போட்டிருந்தேனே அதுவா? ஆதிதிராவிட தேசிய ஆணையத்தில் அந்த ஓவியா மீது போட்டிருந்த புகாரா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார், நேஷ்னல் ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார், அதே தாங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்கள் மேடம், என்ன செய்யணும்?
ஆ இல்லை சார், அதை நாங்கள் என்ன செய்யணும்னு உங்களுக்கு கேட்குறோம்.
அவங்க அதில் நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா அவங்க மேலே?
இல்லை, ஓவியன்றவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியலீங்களே சார், எங்கே அது?
அவங்க நுங்கம்பாக்கத்தில் இருக்காங்க. அவங்க இது ஆக்சுவலாக அந்த கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
ஓ சரி சரி சரிங்க சார்.
அதை வந்து ரிப்ளை பண்ணி சோசியல் மீடியாவில் வந்து செய்தியை பரப்பிட்டு இருக்காங்க.
Okay okay okay.
so Social மீடியாவில் பரப்பும் போது இந்த தேவேந்திர குல சமுதாயம், எங்கள் சமுதாயம் வந்து ஒரு அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு இழிவுபடுத்துகிற சூழ்நிலை வருது.
ம் சரிங்க சார், சரிங்க சார்.
அப்போ இழிவுபடுத்தும் போது அது வந்து அவங்க வந்து நல்லது நினச்சி பண்ணாங்கன்னா இது வந்து எங்களுக்கு அவமானமாக இருக்குல்ல, கேவலமாக பேசுறது.
ம் சரிங்க சார்.
நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணையே வாங்கிட்டோம். நாங்கள் பாரத பிரதமர் மோடி ஏழு நிமிஷம் நேரு ஸ்டேடியத்தில் பேசினார்.
ஆ சரிங்க சார்.
ஸோ அப்படி இருக்கையில் நீங்கள் மறுபடியும் பள்ளர் சமுதாயம் இல்லைன்னு போயிருமா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கொச்ச வார்த்தை பேசுகிற மாதிரி பேசுகிறாங்கல்ல, அது வந்து கண்டிக்கக்கூடியது.
எ எ ஆ அவங்க எதில் எங்கே பேசியிருக்காங்க சார்?
இவங்க யதார்த்தமாக பேசிட்டு போயிட்டாங்க. இல்லை, யதார்த்தமாக பேசிட்டு போயிட்டாங்க. அதாவது ப நீங்கள் எஸ்சி பட்டியலிருந்து வெளியே போனாலும் நீ பள்ளர் சமுதாயம் தானே அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த அந்த ஆடியோவில் வீடியோவில் பேசியிருக்காங்க.
வீடியோவில்.
ஸோ இதை வந்து இழிவாக வந்து மக்கள் பார்க்குற ஒரு சூழ்நிலை வருது.
ஓ சரி சரி சரி. சரிங்க சார், சரிங்க சார்.
நாங்கள் ஏற்கனவே பட்டியலை விட்டு வெளியே போகிறோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. அதை தான் மத்திய அரசிட்டும் மாநில அரசிட்டும் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றோம். அதை நம்ம செய்தியாக போடுறோம். எந்த சமுதாயத்தை நம்ம வந்து இழிவுபடுத்தவோ ஒரு தாழ்த்தப்பட்டவனோ ஒரு மேல்பட்டவனோ நம்ம கேவலப்படுத்தவோ நம்ம நினைக்கல.
சரிங்க சார், சரிங்க சார்.
என்னுடைய என் சமுதாயனுடைய மக்களுடைய கோரிக்கை, நாங்கள் வந்து ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கோம். அந்த அங்கீகாரத்தில் நாங்கள் வாழ நினைக்கிறோம். இதில் என்ன தப்பு இருக்குது? இதை ஏன் இவங்க இழிவாக பேசணும் பொது பொது வலைதளத்தில்?
கண்டிப்பாக
அதுக்காக அவங்க மீது நடவடிக்கை சொல்லி ம மத்திய தேசிய கமிஷனர் அண்ணன் இவர் சாரி சார் ரவிமோகன் சார்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் நான்.
கண்டிப்பாங்க சார். சரிங்க சார்.
அதை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்களா?
ஆமாங்க சார், இங்கே ஃபார்வர்ட் ஆயிருக்கு, அதான் என்னன்னு தெரியல. சரி அங்கே
அது அவங்க கூப்பிட்டு பேசுனாங்களா? அப்புறம் அவங்க வந்து இப்போ எனக்கு வயசாச்சு, அது நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது, நான் வந்து அது அந்த மாதிரிலாம் இப்போ நினைக்கல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு செய்தி வந்தது.
ஆ
அது முழுமையாக எனக்கு கிடைக்கல தகவல். இருந்தாலும் இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்றது, அவங்க ஹஸ்பண்ட் வேறு இறந்து போயிட்டாரு.
சரிங்க சார். அது சரிங்க சார்.
இவங்கவே இவங்களே வந்து மிக்சர் மேரேஜ் தான்.
ஆ சரிங்க சார்.
ஸோ அப்படி இருக்க ஒரு கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறவங்க வந்து ஒரு சமுதாயத்தை பற்றி எப்படி இழிவாக பேசலாங்கிறதா என்னுடைய ஆதங்கம்.
சரிங்க சார். சரிங்க
கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறீங்க நீங்க. இன்னும் சொல்ல போனா அவர் வீட்டுக்காரர் வந்து எஸ்சி பட்டியலில் இருந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர். இவங்க வந்து எம்ஆர் பார்ட்டி தேவே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
சரிங்க.
அவங்களே அதை விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
அப்படி இருக்கிறவங்க இந்த விஷயத்த பேசக்கூடாதுல்ல. அப்ப என்ன சோசியல் சர்வீஸ் இருக்கு?
கண்டிப்பாங்க சார். ம் அதுதான் அதுதான் சிலவங்க அதை அறியாமல் பேசிடுறாங்க. அந்த மாதிரி நான் பேசும்போது
அது அதுதான் அதை அதை வந்து இவங்க நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதை சோசியல் மீடியால மறுபடியும் மறுபடியும் பரப்புறான். இது எந்த சமுதாயம் பரப்புறான்ற, இந்த சமுதாயம் பண்றானா இல்ல அந்த சமுதாயம் இவனை இழிவா பேசுறதுக்காக போடுறானாங்கிற விஷயம் இருக்குல்ல.
ஆ ஆ ஆ சரிங்க சார்.
யாரையும் நம்ம புண்படுத்த நோக்கம் இல்லை. மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும், அதுதான் நம்மளுடைய நோக்கம்.
ம் ம் ம்
உயர்வு தாழ்வுங்கிறது மனிதனுடைய ப ஏழை பணக்காரனாக தான் இருக்கணுமே தவிர ம ஜாதி மதம்லாம் நான் நம்புறது கிடையாது.
ஆ அதானே. ஆமாம்.
சமுதாயத்துக்கு தலைவராக இருக்கணும் தவிர என் சமுதாயத்தை நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கு தான் நான் வந்து சமுதாய தலைவரை தவிர அடுத்தவனை இழிவாக பேசுறதுக்காக நான் சமுதாய தலைவராக எப்போதும் இயங்கினதில்லை. அதுக்கு ஆதரவு கொடுத்துறது இல்லை நான்.
சரிங்க சார்.
இந்த இப்போ கூட நம்ம சீஃப் செக்ரட்டரிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா முதுகுளத்தூர் ஸ்டேஷனில் நம்மளை ஆஜராக சொல்லி அந்த மறவர் ஆப்பனார் மறவர் சங்கத்து மீது ஒரு புகார் கொடுத்துருந்தா அவங்களுக்கு இப்போ நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறோம், இதுதான் நம்மளுடைய நோக்கம்.
சரிங்க சார்.
அவங்க அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற நம்ம நோக்கம் இல்லை.
சரிங்க சார்.
நான் க்ளோஸ் பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆ
ஏன்னா அவங்க வந்து வயசாகி போச்சு, இனிமேல் அவங்கள போய் நடவடிக்கை எடுத்து பண்ண பண்ண முடியும். உங்களுக்கு கடிதம் மூலமாக வேணும்னா நான் லெட்டர் பேடில் சென்ட் பண்ணுறேன்.
ஆ சரிங்க சார்.
அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுங்க.
ஆ சரிங்க சார்.
எனக்கு கொஞ்சம் சென்னையில் ஒரு முக்கியமான வேலைகள்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் வேணா நேரம்
இல்லை மெ மெயில் ஐடி சொல்கிறேன், மெயில் ஐடியில் போடுறீங்களா சார்?
ஆ பெட்ரு நான் முடிச்சு கொடுத்துறேன்.
நான் உங்களுக்கு மெயில் ஐடி அனுப்பிச்சுட்டுமாங்க சார் மெசேஜு?
மேல் நடவடிக்கை தேவையில்லைன்னு தானே கொடுக்கணும்.
ஆ ஆ சரிங்க சார்.
அதாவது நான் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வந்து எனக்கு என்னை விசாரிச்சிங்க.
ஆமாங்க சார். ம்
அது வந்து அவங்க வயசான காலத்தினால அவங்கள வந்து இனிமேல் நடவடிக்கை எடுக்க அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க மேலே நான் நடவடிக்கை எடுக்க தேவைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன்.
ம் சரிங்க சார்.
நான் ஒரு மனு கொடுத்துறேன் உங்களுக்கு.
ஆ ஆ சரிங்க சார்.
அதை வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க பேசி அனைத்து.
ஆ சரிங்க சார். சரிங்க சார். நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்டுமா சார் இப்போ?
சார் மேடம் வந்து இன்ஸ்பெக்டர் பேசுறீங்களா எஸ்ஐ பேசுறீங்களா?
நான் எஸ்ஐ பேசுகிறேன் சார். எஸ்ஐ பேசுகிறேன்.
மேடம் பேர்?
என் பேர் கலைமகள் சார்.
ஓகேம்மா, சேலையூர் ஸ்டேஷனா?
ஆமாங்க சார், சேலரி பேசுகிறேங்க sir.
Okay okay madam, okay madam, thank you madam, thank you madam.
நீங்கள் அதையும் Mention பண்ணுங்க சார். இந்த சமூக வலைதளத்தில் இது மாரி வந்தனால தான் அதை கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறது மென்ஷன் பண்ணுங்க.
நான் அதை பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
ஏன்னா நமக்கு எஸ்எஸ்சி வராதுல்ல, ஏன்னா அவங்க நுங்கம்பாக்கம் இல்லையா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக சமூக வலைத்தளம்னால அவங்க மேலே புகார் கொடுத்துறேன். கண்டிப்பாக நிச்சயமாக நிச்சயமாக பண்ணிடுறேன்.
ஆ சரிங்க சார். Thank you sir.
தேங்க்யூம்மா தேங்க்யூம்மா thank you thank you.
நான் இப்போ உங்களுக்கு இந்த நம்பர்லேயே அனுப்பிச்சிட்டுமாங்க சார் மெசேஜ்?
இந்த நம்பரில் வாட்ஸ்அப் இருக்காது. நான் வந்து அதாவது நீங்கள் அந்த நம்பர் ஃபோன் நம்பர் வேறு வச்சுருப்பேன், ஆனால் வாட்ஸ்அப் இந்த இதில் வச்சுருப்பேன்.
இப்போ முதல்ல பேசினேன்
அதனால் உங்களுக்கு கிடைச்சிருக்காது.
வாட்ஸ்அப் இப்போ பேசினேன், அதில் அனுப்பிச்சுட்டுங்களா?
நீங்கள் அதே வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
ஆ சரிங்க சார். Thanks thanks.
WhatsApp இந்த நம்பரில் இருக்கும், இந்த ஃபோனில் இருக்கும்.
ஆ சரி.
ஃபோன் நம்பர் வேறு பட்டன் ஃபோனில் இருக்கும்.
ஆ ஓகே சார். ஓகே சரிங்க சார்.
அதனால தான் நீங்கள் வாட்ஸ்அப் காலில் கூப்பிட்டோன்னு நான் எடுத்துட்டேன்.
ஆ சரிங்க சார். சரி.
ஓகே ஓகே, தேங்க்யூம்மா, thank you for your permission.
Okay, thank you sir. Thank you sir.
நன்றி நன்றி.
பரவாயில்லைங்க சார், நீங்கள் பேசுனதுக்கு ரொம்ப thanks sir.
இல்லைம்மா, நம்ம யாரையும் புண்படுத்துகிற நோக்கம் நமக்கு கிடையாதும்மா.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக.
Thank you thank you. But சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாரும் நடக்கணும்னு தான் நம்மளுடைய நோக்கம்.
Thank you sir. சரிங்க சார். சரி.
தேங்க்யூம்மா, thank you.
Okay sir.